Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆவணி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். குரு பகவான் மிதுனமனையிலும், கேது பகவான் சிம்மத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்ம மனையில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போறாங்க. அப்போ இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சுக்கிர பகவான் ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2025 அன்று மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/8/2025. அதன் பிறகு மீண்டும் புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்சபலத்தோட வலிமையாக இருக்க போகுது. எப்போன்னா அந்த ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2025. அதன் பிறகு செவ்வாய் பகவானானது இப்போ கன்னி மனையில் இருக்கார் அல்லவா, அந்த செவ்வாய் கன்னியிலிருந்து துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 28, அதாவது 13/9/2025 அன்று. சந்திரன், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணியினுடைய தொடக்கத்தில் உச்ச பலத்தோட ரிஷப மனையில் உட்கார்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது நல்லா இருக்க போகுது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் போய் இப்ப 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க சிந்தனைகள் பூரா தொழிலை பற்றிய எண்ணங்கள் இருக்கும். யாரோட சேர்ந்திருக்கார்? புதனோட இருக்கார், பாக்யாதிபதி இருக்கார். அப்போ பாக்கியத்துக்காக உங்களுடைய என்ன செயல்கள், சிந்தனைகள் அத்தனை இருக்கும். அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. ஆனால் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நிஷ்பலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கொஞ்சம் வலு குறைகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போது யோசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் யோசித்துத்தான் செய்யணும்.
ஸோ இந்த மாதம் உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணும். நல்ல நான் நினைச்சது எல்லாமே ஜெயமாகணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நான் ஒரு நல்ல நிலையில் வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள் இந்த ஆவணி மாதம் வருகிறது. எப்போ வருது? ஆவணி மாதம் 31ஆம் தேதி. அது கரெக்டாக சொல்லப்போனால் 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருது. அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். சார் எப்படி சார் வழிபடுவது? அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால், அதாவது உங்கள் மனசில் என்னென்னலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அன்றைக்கு வைத்து உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனையோடு ஒருமித்த தன்மையோடு நீங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லா இருக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சுக்கிரனுடைய பிறந்த நாள் அன்று நீங்கள் போய் வழிபடும் போது நீங்கள் நினச்சதை அப்படியே மனமுகிர்ந்து கேட்கக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அந்த வழிபாடு எடுத்துக்கொள்வது அனைத்து துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்கு சிறப்பு. இந்த ஆவணி மாதம் பாருங்க, உங்க முயற்சி பலிதமாகும், நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்த்து வலுப்படுத்துகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குரு எங்கெல்லாம் பார்க்குதோ அந்த இடத்தை வளர்க்கும்னு அர்த்தம். அப்போ மூணாம் இடத்தை பார்க்குது, மூணாம் இடத்தை வளர்க்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ மூணாம் இடத்துல என்ன இருக்கு? தைரிய வீரிய பராக்கிரம, அதாவது ஒரு நல்ல ஒரு துணிச்சல் கிடைக்க போகுது, தன்னம்பிக்கை கிடைக்க போகுது. தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் ஆட்சி பலம். அப்போ பார்த்துக்கலாம், எதையும் பார்த்துக்கலாம், எதையும் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் என்பது நிச்சயமாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த ஆவணி மாதம் எழுச்சியோட புதிய ஒரு உணர்வோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் குரு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதே குரு தான் 6ஆம் அதிபதி. கடனை கொடுக்க இந்த விருச்சிகத்து, அதாவது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு, துலாம் ராசி என்பவர்களுக்கு கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தான். கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கு. அப்போ கடன் அதிகமாகி இருக்கு. அப்போ கடன் எப்பவுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கடன் தனக்கு மேலே போகுதுன்னு வச்சுங்களேன், தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற நிகழ்வுக்கு சென்று கொண்டிருக்கும். யாருக்கெல்லாம் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ இந்த துலாம் ராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ நிச்சயமாக கடன் விஷயத்தில் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். அந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. சார், ஏற்கனவே எனக்கு அதிகமாகிவிட்டது, கடன் அதிகமாயிருச்சு, வம்பு வழக்கு இருக்குது, ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது, எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்குது, சார் ஏதாவது ஒரு வழிபாடு இருக்கா? நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் ஒரு வழிபாடு இருக்குது. குரு பகவானுடைய பிறந்த நாள் வருது. அந்த குரு பகவானுடைய பிறந்த நாள் எப்போ வருதுன்னா ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/9/2025 வியாழக்கிழமை அன்றைக்கு வருது குரு ஜெயந்தி. அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்து அணிவித்து 3 சுத்தமான நெய் விளக்குல 3 நெய் விளக்கு போட்டு இந்த கடனை ஒழியணும், கடன் நமக்கு ஆகாது, இந்த எதிரி தொல்லை ஆகாது, மனமாற வேண்டி வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து விடுபடலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா இந்த ஆவணி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் போய் 12ல் இருக்கார். 7க்குரியவன் 12ல் போய் மறைஞ்சிருக்கு. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கு, குருபலன் இருக்கு. உங்கள் ராசியை பார்க்குறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார், காதல் ஸ்தானத்தை பார்க்குறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ இதெல்லாமே சிறப்பு தான். அப்போ 7க்குரியவன் 12ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்போது திருமணம் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் எந்த ஒரு தடையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. அதில் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிநாதனோட புதன் பகவான் இணைந்திருக்கார், பாக்யாதிபதி இணைஞ்சிருக்கார். ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுத்தே ஆக வேண்டும். ஒன்று திருமண பாக்கியத்தை கொடுக்கணும், இல்லை குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும், இல்லை வேலை பாக்கியத்தை கொடுக்கணும், இல்லை வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்பை கொடுக்கணும், இல்லை நினைச்ச காரியம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் நினைத்து கொண்டு அதுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த ஆவணி மாதம் நடக்க இருக்கிறது. நடக்காத ஒன்று நடக்கப் போகுது, அவ்வளோதான். சரி, என்னதான் பண்ணாலும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது சார், நானும் ஒரு வருஷமாக தேடிட்டே இருக்கேன் சார், ஒரு நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஏழுக்குரியவனான செவ்வாய் பகவான் அவர்தான் திருமணத்துக்கு அதிகாரம் நடத்தக்கூடிய அதிகாரம் படைத்தவர். ஸோ அவருடைய பிறந்த நாள் இந்த ஆவணி மாதம் வருது. ஸோ அன்னைக்கு போய் செவ்வாய் பகவானை மனமுகர்ந்து பிரார்த்தனை வையுங்க, நிச்சயமாக அவங்க காது கொடுத்து கேட்பார். எப்போ வருது? ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கக்கிழமை வருது. ஸோ அன்றைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய் விளக்கால தீபம் ஏற்றி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கலத்திர தோஷம், கலத்திரத்தால் வரக்கூடிய தோஷம், திருமண தடை அத்தனை விலகும். கூட்டாளிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கூட்டுத்துறையில் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறவங்க அல்லது உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதம் பாருங்க, சூரிய பகவான் 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்தின் மூலமாக நன்மையே நடக்கும். கேது இருக்காரே சார், கேது 11 இருக்கார், நல்ல ஞானத்தை நல்ல அறிவை கொடுப்பார். இதுக்கு போக வேண்டாம், இதுக்கு போனால் உங்களுக்கு வெற்றிங்கிறத அந்த பாத்து உங்களுக்கு காமிக்கும். ஏன் உங்க உள் மனதை இயக்கக்கூடிய தன்மை இருக்கு. உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்து பாருங்க, வெற்றி உண்டாகும்னு சொல்ற. நல்ல விஷயத்துக்கும் அந்த ஆள் மனது உங்களுக்கு அப்படியே ஒரு டிராவல் கொடுக்கும், ஒரு பயணத்தை கொடுக்கும். இப்படி போ, இப்படி செய், இப்படி பண்ணு அப்படிங்கிறத அந்த தன்மை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் உண்டு. நிறைய பேர் இந்த துலாம் ராசி என்பவர்கள் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், பதவி கிட்டும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திடீர் ப்ரொமோஷன் உண்டு, இடமாற்றம் உண்டு, வெளிநாட்டு பாக்கியம் உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் அமைப்பு இந்த மாதம். அதில் மாற்று கருத்து இல்லை. சார், வீடு வாங்குவேனா இந்த மாதம்? வீடு வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கா இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கங்களேன், அதுக்குண்டான பதில் இதோ. சுக்கிரனை பார்க்கணும். வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன். அவர் எங்க இருக்கார்? 10ஆம் இடத்துல இருக்கார். புதனோடு பாக்யாதிபதி இணைந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4 என்பது வீடு, அந்த இடத்தை பார்க்கிறார். அப்ப அதுக்கான எண்ணத்தை கொடுக்கும், அதுக்கான முயற்சி எடுங்க, ஜெயமாகும். அதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ வீடு, வண்டி, வாகனம் அனைத்துக்கும் சிறப்பு இந்த ஆவணி மாதம். அதை வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா வாங்கிடலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் 5ஆம் இடத்தை, குழந்தை ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். சார், நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன் சார், எத்தனையோ வழிபாடு எடுத்துட்டேன் சார், இன்னும் ஒன்று சக்சஸ் கொடுக்க மாட்டேங்குது, இதுக்கு ஒரு தீர்வு உண்டா ஆவணி மாதம் அப்படின்னா, 5க்குரியவன் யார்? சனி. அந்த சனி பகவானை நீங்கள் நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், கொடுத்தே. ஏன்னா உங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதி சனி பகவான்.
அந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆக்டிவேஷனை கொடுத்துன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணலாம் சார்? இந்த மாதம் ஆவணி மாதம் சனி பகவானுடைய ஜெயந்தி வருது. அன்னைக்கு அவர் பரிபூர்ணமாக ஒரு நல்ல சந்தோஷத்தன்மையுடன் இருப்பார். அன்னைக்கு போய் வழிபடுங்க. என்னைக்கு வருது? ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 அன்று சனி பகவான் சண்டே வருது. அன்னைக்கு சனி பகவானுடைய ஜெயந்தி. அப்போ குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தைகளுக்காக, குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, ஒரு வீடு வண்டி வாகனம் அமைய மாட்டேங்குது, கால்களால் பிரச்சனை, கால் வலி, கால் தொந்தரவு, இந்த மாதிரி இருக்க, தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கல, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்து அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபம் வைத்து நீங்கள் வழிபாடு மனமுகுந்து உள்ளமுகுந்து ஒரு வழிபாடு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அந்த காரியம் ஜெயிக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் நான் எப்போ செய்வேன்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ இடைமாற்றம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்களுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் நம்மளுடைய அலுவலகம் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.